தெருவிளக்கு பராமரிப்பு உதிரிப்பாகங்கள் முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி. நிர்வாகச் செலவுகள் எழுபத்தி ரெண்டு நூற்றி இருபது. பொது சுகாதாரம் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணு எழுநூறு. நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. சுகாதார பொருட்கள் வாங்கியது நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி அறுபது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணு. வார்கால் பராமரிப்பு ரெண்டு லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரம். சபை செலவு ஐயாயிரம். செய்தித்தாள் விளம்பரம் முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு.
மயானத்துக்கு வந்து உங்களுக்கு என்ன தேவை சொல்லுங்க.
அங்கே போகிற வரைக்கும் பாதை சரியில்லை, சுமந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ
இல்லை இல்லை நீங்கள் அதை ஒரு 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 பெட்டிஷனாக கொடுங்க. எங்கே இல்லை அது என்ன செய்யணும்?
இசக்கியம்மன் கோயிலுக்கு ஏற்றாலும் இறங்குறோம் மயானத்துக்கு.
ஆமாம்,
கொஞ்சம் தூரம் போனோம்னா அடுத்து வந்து ஃபுல்லாக சாக்கடையாக இருக்குது, வண்டி போகாது மயானம் வரைக்கும்.
இல்லை இப்போ நாங்கள் ஏற்கனவே இந்த செல்வம் நீங்கள் சொன்ன ஏரியாவனே இப்போ அதை நம்ம தூர்வாரி இங்கேருந்து நடுவக்குறிச்சி வர தூர்வாருன்னு சொன்னோமே அந்த இடமா? அந்த இல்லை இப்போ அந்த இடத்துல நீங்கள் இறங்குறேன்னா அந்த இடத்துல எப்படி செய்யணும்னு சொல்லுங்கள்.
அந்த வழியில தான் நம்ம இறங்க வேண்டியிருக்கு சுடுகாட்டுக்கு.
நீங்கள் அண்ணா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிருங்க. இந்தாங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஐயா, முதலமைச்சரும் கிராம சாலை திட்டத்துக்கு கொஞ்சம் லிஸ்ட்டு கேட்காங்க.
சரி
அதில் இதில் ஒரு இதில் தார் ரோடுன்னா அதுக்கு ஒரு டபிள்யூஎப்எம் போட்டு தார் ரோடு போடுவாங்க. அதில் சேர்க்க சொல்லிடுறோம்.
சரி சார். சார், புதியம்புத்தூர் மலர் குளத்துக்கு வடக்க கோழிக்கழிவு அதிகமாக கொட்டுறாங்க. மழை காலத்தில் அந்த கழிவு பூரா கம்மாக்குள்ளே வருது, போருக்குள்ளே இறங்குது. பல முறை கிராம சபை கூட்டத்தில் பெட்டிஷன் கொடுத்துருக்கு.
கோ கோழி கழிவு அது கொட்டுறாங்களோ?
ஆமாம் சார், மலர் குளத்துக்கு வடபுறம் பல முறை பெட்டிஷன் கொடுத்து இதுவரை எந்த நடவடிக்கையுமே கிடையாது.
கம்மாக்கரை.
தீர்மானத்தில் எழுதுதாங்க, அது என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல.
சரி, இப்போ அந்த கோழி கழிவு கொட்டுற ஆளுங்கள்லாம் யார் கொட்டுறா? கறிக்கடைக்காரங்க தானே கட்டுறாங்க. கறிக்கடைக்காரங்களுக்கு பூரா ஒரு தவால் வைங்கம்மா. நீங்கள் தவாலே வைங்க. கிராம சபையில் இந்த நபர் முருகேசன் என்பவர் வந்து கிராம சபையில் வந்து சொல்லிட்டாரு, அதாவது கம்மாயில் வந்து மலர் குளத்தில் வடக்கு பக்கத்தில் வந்து நீங்கள் கோழி கடையில் உள்ளவெல்லாம் கழிவு பூரா கொட்டுறீங்க, அப்படி கொட்டுனா உங்கள் கடை மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு வைங்க. அவங்கள கொண்டு வேற எங்கேயாட்டும் போட சொல்லுங்கள். அதே மாதிரி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்றுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாம் திராவிட மாடல் ஆட்சி, அதாவது எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கிற மாதிரி. அதாவது நகர பேருந்தில் கட்டணம் இல்லாத விடியல் பயணம், கலைஞரின் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபா, மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்காங்க. இதனால அது ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபா லட்சம் பேர் பயனடைகிறாங்க. இப்போ விடுபட்டவங்களுக்கு வந்து உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் வச்சுருக்க சொல்லியிருக்காங்க. உங்கள் ஊரோட நேற்றைக்கு முந்தின நாள் அந்த முகாம் நடந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது மனுக்கள் வந்திருக்கு. அதனால அந்த முந்நூற்றி ஐம்பது மனுக்களுக்குமே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து யாரும் விடுபட்டு போகக்கூடாது, அவங்களுக்கு ஆயிரம் ரூபாயை முழுமையாக வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் அந்த ஆயிரம் ரூபா உங்களுக்கு யாரெல்லாம் விடுபட்டிருக்கோ, யார் மனு கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஆமாம், அதே மாதிரி மக்களை தேடி மருத்துவம் திட்டம், அது நல்ல ஒரு சிறந்த திட்டம். அதை வயசானவங்களுக்கு போய் வீட்டிலேயே போய் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கப்படுது. இந்த இந்த ஆட்சியில் வந்து உங்களுக்கு நல்ல திட்டங்கள், உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி நம்ம முதல்வர் நல்ல பணிகளை செய்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கல்லூரி படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா, மாணவிகளுக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்காங்க. இதில் வந்தவங்க பிள்ளைகள் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ரூபா வரும். அதனால் நிறைய திட்டங்களை செய்து கொடுக்காரு. அதே மாதிரி இப்போ வந்து தாயுமானவர் திட்டம், அதாவது வயசான ஆட்கள் எழுபது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு வந்து வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க வீடு தேடி ரேஷன் பொருள் வந்து வீடு தேடி கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி படித்த இளைஞர்களுக்கு கம்பெனிகளில் வேலை வாய்ப்பு நிறைய கிடைக்கும். இது முழு முழுமையாக முதலமைச்சர் வந்து தமிழக மக்களுக்கு மக்களுக்கு பல்வேறு அனைத்து வளர்ச்சி திட்டங்களை செய்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த பகுதியில் ரெண்டு மூணு கோரிக்கையை சொன்னாங்க. க கனகராஜ் என்பவர் ஜேஜேஎம் திட்டத்தில் சரியாக பைப் லைன் தண்ணி வரலன்னு சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக ஓவர்சீரு அந்த இவங்கெல்லாம் அதை பார்த்து அதை சரிப்படுத்திடுவாங்க. அதனால் இந்த ஒரு முத்துக்குமார் சிவன் கோயில் தெரு மேலே தெருவெல்லாம் அந்த பைப் லைனில் வந்து பிவிசி பைப் கிடக்கு, அதை அடிக்கடி உடஞ்சிருது, அதை சரிப்படுத்த சொல்லியிருக்காங்க. அதையும் சரிப்படுத்த சொல்லிடுவோம். அதே மாதிரி அந்தோணி அற்புதமணி ஆர்சி தெருவு அவங்களும் அந்த நூறு நாள் வேலை திட்டத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த நூறு நாள் திட்டத்தில் கூடுதலாக வேலை அமைக்க எங்கள் முதல்வர் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் உங்களுக்கு பண்ணி கொடுக்கறது தயார் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு பாட்டியம்மா பஞ்சவர்ணம்னு ஒரு வீடு வந்து வந்து ரத்தாயிருக்குன்றிருக்காங்க. அதை திங்கக்கிழமை அந்த அம்மாவுக்கு சொல்லி அதை சரிப்படுத்த சொல்லிடுறோம். அதே மாதிரி இந்த மாதிரி மாரி செல்வம் நீராவி மேட்டு தெருவில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த முருகேசனுங்கிறது வந்து இந்த கோழி சம்மந்தமாக பேசியிருக்காங்க. இதே மாதிரி நிறைய கோரிக்கைகள் இருக்குது. அதை படிப்படியாக இந்த பகுதிக்கு நிறைவேற்றி கொடுப்போம் என்று அன்போடு சொல்லி இந்த இன்னைக்கு கொடுக்கப்பட்ட கோரிக்கைகள் முன்னுரிமை அடிப்படையில் நிறைவேற்றி கொடுப்போம். இங்கே வருகை தந்துள்ள அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லி இங்கே வருகை தந்துள்ள அனைத்து நபர்களுக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.